இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவடைந்ததையொட்டி ஆண்டின் கடைசி நாள் தாக்குதல் விவரங்களை பாலஸ்தீன் போராளி குழுக்கள் வெளியிட்டுள்ளன. ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கும் செய்தியில் இஸ்ரேலின் போர் விமானமான அப்பாச்சி ஹெலிகாப்டரை நோக்கி எஸ் ஏ செவன் என்ற ஏவுகணையின் மூலம் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இதேபோல இஸ்ரேலின் ஸ்கைலார்க் டூ என்ற ஆளில்லா விமானத்தை கைப்பற்றியதாக ஹ.மா.ஸ்! அறிவித்துள்ளது. இதேபோல இஸ்ரேலின் படகு ஒன்றை நோக்கி தாக்கியதாகவும் ஹ.மா.ஸ்! கூறியுள்ளது. மேலும் இதர பாலஸ்தீன் போராளி குழுக்களும் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களை பற்றி பட்டியலிட்டுள்ளன. இதுவரை கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினாறு இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. காசா தாக்குதலில் கொல்லப்பட்டோரின் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இதில் சுமார் எட்டாயிரத்து எண்ணூறு பேர் குழந்தைகள், சுமார் அறுபதாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். உலக நாடுகளின் எச்சரிக்கையை மீறி இந்த ஆண்டு முழுவதும் போர் தொடரும் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது.